அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். மது ஒழிப்பு கொள்கையை, மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடித்த அண்ணல் காந்தியடிகளுக்கும் கல்வி தந்தை கர்ம வீரர் காமராசர் அவர்களுக்கும் லட்சோப லட்சக்கணக்கான தமிழ் மக்களின் சார்பிலே எழுச்சி தமிழர் இப்பொழுது மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். உடனிருந்து நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் அண்ணன் TKS Elangovan அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் மூத்த தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் RS Bharathi அவர்கள், தலைவரை தன் தத்து பிள்ளை என வாரி அணைத்து கொண்ட பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள், நம்முடைய மகளிர் தலைவர்கள் அனைவரும் தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணல் காந்தியடிகளுக்கு, கல்வி தந்தை காமராசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருடைய திருவுருவச் சிலைக்கு புரட்சியாளரின் தொடர்ச்சி எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் கரவொலிகளுக்கு மத்தியில இப்பொழுது மாலை அணிவிக்கிறார். வீர வணக்கம், வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மகளிர் விடு அக்காவுக்கு வழிவிடுங்க. மாநாட்டு கொடியை மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் இப்பொழுது மாநாட்டு கொடியை ஏற்றி வைக்கிறார். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். மாநாட்டு கொடி உயர்கிறது. நீலமும் சிவப்புமாய் நடுவிலே மகளிர் விடுதலை இயக்கத்தின் குறியீடாக இருக்கிற முழு நிலவை கொண்ட இந்த மாநாட்டு கொடி விண்ணை நோக்கி பறக்கிறது. அனைவரும் அமரவும்.
புத்தரை அடையாளப்படுத்துகிற போது அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி என்று நாம் சொல்வோம். பேரறிவாளர் புத்தர் அறிவை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். அறிவை மயக்குகிற மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதும் அதன் பொருள். பேரறிவாளர் புத்தருக்கு மாலை அணிவிப்பது மரபல்ல. ஆகவே அந்த மரபுக்கு மதிப்பளித்து நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் புத்தரின் பாத சுவடுகளில் மலர் அணிவித்து மலரை வைத்து மரியாதை செலுத்துகிறார். தலைவர்கள் மேடையில் உட்கார்றதுக்குள்ளார ஒரு முழக்கம் எழுப்பிடுவோமா? மாநாடு இது மாநாடு, எழுச்சி தமிழர் தலைமையிலே மகளிர் நடத்தும் மாநாடு. எங்க சத்தமே வரலையே, நான் மட்டும்தான் சத்தமா பாடுறவா இருக்கு. மைக் இருக்கிறதா இல்லையா? சத்தமா. மதுவும் போதையும் மானக்கேடு, மதுவும் போதையும் மானக்கேடு, மனிதத்தை அழிக்கும் சாபக்கேடு, மனிதத்தை அழிக்கும் சாபக்கேடு. போதை இல்லா பாதையிலே.